கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்திற்கு வந்த பிரதமர் மோடி ஓய்வுக்கு பிறகு தற்போது இன்னும் சற்று நேரத்தில் தியானத்தை தொடங்க இருக்கிறார். எத்தனை மணி நேரம் தியானத்தை தொடங்க இருக்கிறார்? முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம். 3 நாட்கள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி நேற்றைய தினம் கன்னியாகுமரி வருகை தந்திருந்தார். நேற்று பகவதியம்மன் கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை அதாவது சூரிய உதயத்தை பார்வையிட்டு சூரிய வழிபாடு நடத்தினார். அதன் தொடர்ச்சியாக பாத மண்டபம், விவேகானந்தர் சிலை முன்பாக மற்றும் விவேகானந்தர் சிலைக்கு கீழ்ப்புறம் உள்ள தியான மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் அவர் தியானம் மேற்கொண்ட அந்த வீடியோ காட்சிகளானது வெளியானது. இந்த நிலையில் காலை 8 மணி முதல் பகல் 10:30 மணி வரை சுற்றுலா பயணிகள் இந்த விவேகானந்த மண்டபத்தை பார்வையிடுவதற்காக அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது சரியாக 1 மணிக்கு, அதாவது 12 மணிக்கு 11:30 மணிக்கு முதலே வந்து விவேகானந்தர் மண்டபத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டு அவர்கள் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டனர். 12 மணி முதலே வந்து அங்கு வந்து சுற்றுலா பயணிகள் யாரும் செல்ல விடாமல் அனைத்து சுற்றுலா பயணிகளுமே அங்கிருந்து அப்புறப்படுத்த நிலையில் தற்பொழுது சரியாக 1 மணிக்கு அவருடைய தியானமானது மீண்டும் துவங்கி இருக்கிறது. நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நம்முடைய ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் அதை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய அறையிலிருந்து நடந்து வந்து தற்பொழுதுதான் விவேகானந்தர் சிலை அமைந்துள்ள அந்த விவேகானந்தர் மண்டபத்திற்குள் பிரதமர் நரேந்திர மோடி சென்றிருக்கிறார். சரியாக 1 மணிக்கு துவங்கிய இந்த தியானமானது நள்ளிரவு 12 மணி வரை அவர் தியானத்தில் ஈடுபட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கு அடுத்த கட்டமாக நாளை காலை 5 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை மீண்டும் மூன்றாவது நாளாக அவர் நாளையும் தியானம் செய்ய இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாகத்தான் பிற்பகலுக்கு பிறகாக திருவள்ளுவர் சிலைக்கு சென்று பார்வையிட்ட பின்னர் அவர் இங்கிருந்து திருவனந்தபுரம் புறப்பட இருக்கிறார். இதுதான் அவருடைய பயண திட்டம். இன்று இரண்டாவது நாளாக அவர் மண்டபத்தில் இருக்கக்கூடிய சூழலில் இன்று காலை சூரியனை வழிபட்ட நிலையில் தியானம் செய்த போன்று வீடியோ காட்சிகளானது வெளியானது. தற்பொழுது பிற்பகலுக்கான அந்த தியானமான நிகழ்வானது தற்பொழுது துவங்கியிருக்கிற அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விவேகானந்தர் மண்டபத்தில் தான் இந்த தியானத்தை பிரதமர் நரேந்திர மோடி துவங்கியிருக்கிறார். நாளைய தினம் விவேகானந்தர் சிலைக்கு கீழ்ப்பகுதி உள்ள இந்த தியான மண்டபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது நாளாக தியானம் செய்ய இருக்கிறார். இன்று இரண்டாவது நாளாக தியானம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய இந்த சூழலில் 1 மணிக்கு துவங்க இருக்கக்கூடும் சூழலில் 12 மணிக்கே சுற்றுலா பயணிகள் அனைவரும் அப்புறப்படுத்தப்பட்டு படகு போக்குவரத்தானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த விவேகானந்தர் மணிமண்டபத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நேரடியாக. அந்த மண்டபத்தை சுற்றி மேற்பகுதியில் வந்து எஸ்பிஜி காவல்துறையினர் மட்டுமே இருக்கிறார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக கீழ்ப்பகுதியில் தமிழக காவல்துறையினரும் ஸ்பெஷல் பிரான்ச் காவல்துறையினரும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போன்று தமிழக மரைன் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்கு Indian coast guard, Indian navy போடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி கன்னியாகுமரி சுற்றுலா தலத்தை பொறுத்தவரையில் பகவதி அம்மன் கோவிலுக்கு நேற்று மாலை பிரதமர் நரேந்திர மோடி வந்து சென்ற பிறகு முதல் தற்பொழுது வரை அங்கு வந்து சுற்றுலா பயணிகளும் பக்தர்களும் தொடர்ச்சியாக தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதே போன்று சூரிய உதயம் சூரிய உதயம் பார்க்கக்கூடிய அந்த இடத்திற்கும் சுற்றுலா பயணிகள் இன்று காலை ஒரு சில கட்டுப்பாடுகளுடன் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதே போன்றுதான் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் படகு போக்குவரத்து காலை 8 மணிக்கு துவங்கி 10:30 மணி வரை நடைபெற்றது. 12 மணிக்கு அனைத்தும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தான் இரண்டாவது நாள் தியானத்தை பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது துவங்கியிருக்கிறார். அந்த நேரடி காட்சிகள் பார்த்து வருகிறோம்.
பிரதமர் மோடி விவேகானந்தர் மண்டபத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தனது தியானத்தை மீண்டும் தொடங்கியிருக்கிறார். இது குறித்தான பிரத்யேக காட்சிகளோடு களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுடலைக்குமார்.